Kuwait தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடல்கள் சொந்த ஊர்களுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடல்கள் சொந்த ஊர்களுக்கு எடுத்து செல்லப்படுகின்றன. கொச்சி விமான நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள உடல்களுக்கு பினராயி விஜயன் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழர்களின் உடல்களை எடுத்துச் செல்ல தயார் நிலையில் இருக்கும் ஆம்புலன்ஸ்கள். தமிழர்களின் உடல்களை பெற கொச்சி விரைந்துள்ளார் அமைச்சர் செஞ்சி மஸ்தான். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடல்கள் சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. கொச்சி விமான நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள உடல்களுக்கு பினராயி விஜயன் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழர்களின் உடல்களை எடுத்துச் செல்ல தயார் நிலையில் இருக்கும் ஆம்புலன்ஸ்கள். இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ்குமார், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன், குவைத்தின் தீ விபத்தில் உயிரிழந்த 45 பேரின் உடல் தனி விமானம் மூலம் குவைத்திலிருந்து கேரள மாநிலம் கொச்சி நெடும்பாசேரி விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறது. அது தொடர்ச்சியாக அந்த விமானத்திலிருந்து தொடர்ச்சியாக கேரளாவை சார்ந்த 23 நபர்கள், அதே போன்று தமிழகத்தை சார்ந்த 7 பேர் மற்றும் கர்நாடகாவை சார்ந்த ஒருவரது உடல் என 31 உடல் அங்கிருந்து இறக்கப்பட்டு தொடர்ச்சியாக நெடும்பாசேரி விமான நிலைய வளாகத்தில் வைத்து மரியாதை என்பது செலுத்தப்படுகிறது. இதற்கு முன்னதாக கேரளா போலீசார் அணிவகுப்புடன் இந்த மரியாதை என்பது வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கேரளாவை பொறுத்த அளவில் கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர்கள், மத்திய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி, தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் ஏராளமானோர் அவர்களுக்கு அஞ்சலி என்பது செலுத்தினர். தொடர்ச்சியாக அங்கிருந்து ஒவ்வொருவரின் உடலை அனுப்பும் பணி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அஞ்சலி என்பது நீண்ட நேரம் அவர்கள் அந்த விமான நிலைய வளாகத்தில் உடல்களை வைத்து அஞ்சலி என்பது செலுத்தும் நிகழ்ச்சி நிறைவடைந்திருக்கும் இந்த நிலையில் ஒவ்வொரு பகுதிகளுக்கும், குறிப்பாக கேரளாவை பொறுத்த அளவில் 23 பேரின் உடல்களை அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பும் பணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்று தமிழகத்தை பொறுத்த அளவில் 7 பேரின் உடலும் இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்ட 7 ஆம்புலன்ஸ் மூலம் அது தற்பொழுது அங்கிருந்து திரும்பி இருக்கின்றன. அதே போன்று கர்நாடகாவை சேர்ந்த ஒருவரின் உடலும் ஆம்புலன்ஸ் மூலம் இன்னும் சற்று நேரத்தில் கேரளாவிலிருந்து அனுப்பப்பட இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளுக்கும் இங்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு அவர்கள் சொந்த ஊருக்கு அனுப்பி வரும் நிலையில் சொந்த ஊரில் அவர்கள் உறவினர்கள் மத்தியில் அங்கங்கு அவர்களது இறுதிச் சடங்கு என்பது இன்றைய தினம் நிகழ இருக்கின்றன. முன்னதாக அங்கு ஏராளமான, குறிப்பாக கேரளாவை பொறுத்த அளவில் இதுவரையிலும் இது போன்ற ஒரு விபத்து என்பது குவைத் வெளிநாட்டில் நிகழ்ந்து இது போன்ற ஒரு துயரமான ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது இல்லை என மக்கள் கூறுகின்றனர். அந்த அளவுக்கு ஒரு சோகத்தை கேரளாவில் ஏற்படுத்தி இருக்கின்றன. ஏனென்றால் ஒவ்வொரு தொழிலாளர்களும் தங்கள் குடும்பத்துக்காகவோ அவர்கள் வேலைக்கு சென்ற இடத்தில் இவ்வாறு ஒரு துயரமான ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருப்பது என்பது அனைவரையும் வேதனையில் ஆழ்த்தியிருக்கின்றன. அந்த வகையில் அவர்களது உறவினர்களும் சரிதான், அதே போன்று பொதுமக்களும் இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் முன்னதாக ஈடுபட்டனர். ஒவ்வொருவரும் கண்ணீர் சிந்தியபடியே அந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு இந்த ஒவ்வொரு உடல்களையும் அந்தந்த மாநிலங்களுக்கு, குறிப்பாக கேரளாவை பொறுத்த அளவில் 23 பேரும், தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து 7 பேரின் உடல் என்பது தற்பொழுது கேரளாவிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கின்றன. அது அந்தந்த மாவட்டங்களுக்கு இன்று மாலைக்குள் கொண்டு செல்லப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அவர்கள் சொந்த ஊரில் இறுதிச் சடங்கு என்பது நிகழ இருக்கின்றன.